Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தொம்போது பிசி தொண்ணூத்தாறு இருபத்தி நாலு அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், நாலு ஓனரு. லோ பட்ஜெட்டில் தோஸ்து வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வண்டி சூப்பரான வண்டியாக இருக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டிக்கு வந்து உங்களுக்கு பன்னெண்டு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. டயரெல்லாம் புது டயர் மாதிரி தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது பாருங்கள். ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. லோ பட்ஜெட்டில் தோஸ்து வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கான வீடியோவாக இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup Dost low பட்ஜெட்லேருந்து latest model வரைக்கும் வேணும் அப்படின்னா நம்ம கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட இருக்கிற வீடியோ நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணிடுவோம். அதில் உங்களுக்கு பிடிச்ச வண்டி இருந்தாலும் நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடலாம். வண்டியை நேரில் வந்து ட்ரையல் பாருங்கள். தொட்டி ஓட்டை இருக்கா, வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, ஆர்சியெல்லாம் எப்படி இருக்குது, கரெக்டாக இருக்கான்றதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டி பாருங்கள், ஸ்டெப்னி டயரும் அதிலே இருக்குது. தொட்டியும் நல்லா இருக்குது. தொட்டிலையும் எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. தொட்டி எல்லாமே சைடு ஆங்கிள் தான், இரும்பு தான், மரம் கிடையாது. மற்றபடி நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சாவே எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட்டு வண்டியோட ரேட்டு வந்து நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நிறைய நண்பர்கள் ஃபைனான்ஸ் ஃபுல்லாக கிடைக்குமான்னு கேட்குறாங்க. இந்த வண்டிக்கு CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் இருந்தால் ஃபுல் ஃபைனான்ஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். பத்தாயிரம் இருபதாயிரம் அட்வான்ஸ் கட்டினா கூட போதும், ஃபுல் ஃபைனான்ஸ் கட்டி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். வண்டியை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டியை எடுத்துக்கலாம். வண்டியோட இன்சைடும் நாலு ஓனராக இருந்தாலும் கிளியராக தான் இருக்குது. பிஎஸ் ஃபோர் அப்படிங்கிறதுனால வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. கிலோமீட்டர் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். டிஐயில் வண்டி இல்லை, இது பிஎஸ் ஃபோர் வண்டி, சென்சார் கிடையாது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், நாலு ஓனரு, எஃப்சி பன்னெண்டு மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் இருந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வண்டி மேலே கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துட்றோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் கிடைக்கும். நீங்கள் பத்தாயிரம் இருபதாயிரம் இருந்தால் கூட இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அசோக் லேலண்ட் தோஸ்து லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.